Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு துளி கூட எண்ணெய் சேர்க்காம நல்லா புசு புசுன்னு பூரி மாதிரி சப்பாத்தி சுடலாம். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சப்பாத்தி சுடுறதுக்கு நீங்கள் ரேஷன் கோதுமை இல்லை கடையில் வாங்கின கோதுமை மாவு எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் 2 டம்ளர் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா சூடான தண்ணி, நல்லா வெது வெதுப்பான தண்ணி பார்த்திங்கன்னா 1 டம்ளர் எடுத்துருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அளவு கோதுமை மாவுக்கு 1 டம்ளர் அளவு நான் தண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம். நெய் சேர்த்துட்டு பேலன்ஸ் இருக்கிற தண்ணியை பார்த்திங்கன்னா மாவில் சேர்த்துட்டு கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ கை வைக்க முடியாது. நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 2 டம்ளர் அளவு நான் கோதுமை மாவுக்கு 1 டம்ளர் அளவு நான் தண்ணி எடுத்துட்டுக்கிறேன். இதே இது பார்த்திங்கன்னா ரேஷன் கோதுமைனா தண்ணி கொஞ்சம் கூட குறைய ஆகும். உங்களுக்கு நீங்கள் எந்த கோதுமை மாவு எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தக்கன பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சு வச்சுட்டு எண்ணெய் எதுவும் தடவாமல் காற்று போகாமல் பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தை வச்சு நல்லா மூடி வச்சிட்டாலே போதும். எண்ணெய் எதுவுமே நான் தடவலை. இப்போ நம்ம இதுக்கு சூப்பரான குருமா ஒன்று ரெடி பண்ணிடலாங்க. ஒரு கிண்ணம் அளவு பட்டாணி எடுத்திருக்கேன். ஒரு கிண்ணம் அளவு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு கிண்ணம் அளவு கேரட், ஒரு கிண்ணம் அளவு பீன்ஸ் எடுத்துருக்கேன். எல்லாம் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு காய் முங்குற வரைக்கும் இருந்தால் போதும். 2 விசில் குக்கர் மூடி போட்டு மூடி நம்ம 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. இப்போ நம்ம இந்த குருமாவுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. 2 பத்து அளவு தேங்காய், 2 ஏலக்காய், 1 இன்ச் அளவு பட்டை, 3 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவியோட திக்னஸ்க்காண்டி பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவு பொரிக்கடலை சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா மெய்யாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். நல்லா 2-3 பிரியாணி இலை சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் அளவு வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி கொடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம். ரொம்ப தக்காளி சேர்த்துட்டிங்கன்னா குருமா பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்துட்டு மசாலா 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவு தனியாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம 2 விசில் வேக வச்சு எடுத்திருந்த காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 7லேருந்து ஒரு 8 நிமிஷம் இந்த நம்ம சேர்த்துருந்த மசாலா அந்த தேங்காயோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா போதுங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி வேக வைக்கல உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ தேவைப்பட்டதுன்னா உப்பு லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா மல்லித்தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா நம்ம குருமா ரெடி ஆகிடுங்க. இப்போது சப்பாத்தி மாவுமே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. அதை மறுபடியும் பார்த்திங்கன்னா சப்பாத்தி கட்டையில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சிட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். மாவை உருட்டி எடுத்துகிட்டு 2 பேட்சாக பிரிச்சுட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் ஓவல் ஷேப்பில் நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா உருட்டிட்டு உங்களுக்கு நல்லா ஒன் போல் ஈவனாக பார்த்திங்கன்னா மாவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். ஒரு நைஃப் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஒன் போல் ஈவனாக. இப்போ கட் பண்ணி எடுத்த மாவை சப்பாத்தி கட்டையில் பார்த்திங்கன்னா மாவு போட்டுடலாம். நம்ம மாவு போட்டுட்டு மாவு லேசாப்பில் தூவி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்த மாவை கைகளால் பார்த்திங்கன்னா நல்லா உருட்டி விட்டுட்டு நல்லா ரவுண்டாக நம்ம மாவு போட்டு தான் தேய்க்க போகிறோம். ஒரு துளி கூட எண்ணெய் சேர்க்க வேண்டாம். ஒரே ஒரு ஸ்பூன் மாவு பிசையில் சேர்த்துருந்த நெய் மட்டும் போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். மாற்றி மாற்றி போட்டு நம்ம ரொம்ப திக்னஸாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லுசாகவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. எல்லா சப்பாத்தி மாவும் பார்த்திங்கன்னா தேய்ச்சி வச்சுட்டு தோசைக்கல் பார்த்திங்கன்னா ஒரு மிதமான ஹீட்டில் இருக்கணும். மிதமான ஹீட்டில் உள்ளதை நம்ம தேய்ச்ச சப்பாத்தியை போட்டுட்டு ஒரு 20லேருந்து ஒரு 30 செகண்ட் ஒரு சைடு வேக வச்சுட்டு திருப்பி போட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு சைடும் பார்த்திங்கன்னா 20லேருந்து 30 செகண்ட் வேக வச்சு எடுத்துக்கோங்க. லேசாக ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடும்போது நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வருது பாருங்கள். சூப்பராக நம்மளோட சப்பாத்தி. கொஞ்சமாக நெய் சேர்த்தா ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா நம்ம பிசைகிற பக்குவத்தில் தான் நல்லா சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சுட சுட ஹாட் பாக்ஸில் எடுத்து போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு சொட்டு கூட நம்ம எண்ணெய் சேர்க்காம ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து நல்லா சாஃப்டாக தேய்ச்சி சூப்பரான சப்பாத்தியும் குருமாவும் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.